ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான பாடல் பெற்ற சிவத்தலம். சொத்து பிரச்சனைகள் வழக்குகளை தீர்த்து வைக்கும் திருவட்டப்பாறை. ராமர், பிருகு மகரிஷி பசுமாடுகள் வணங்கிய சிவன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Thiruvamathur ஸ்ரீ அபிராமேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் Thiruvamathur என்ற அழகான கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. விழுப்புரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த கிராமத்திற்கு செல்ல பேருந்து வசதிகள் உள்ளன. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். பசுக்கள் ஆகிய உயிர்களுக்கு தாயாக இறைவன் அருளும் தலம் இது. இறைவியால் சபிக்கப்பெற்ற பிருங்கி முனிவர் வன்னி மரமாகி இங்கு சாபம் நீங்க பெற்ற தலம் இது. ராமர் வழிபட்ட சிவலிங்கம் உள்ள ஆலயம் இது. ஆதி காலத்தில் பசுமாடுகள் கொம்பு இல்லாமல் படைக்கப்பட்டன. தெய்வ பசுவாகிய காமதேனு தன்னை அழிக்க வரும் மற்ற மிருகங்களிடமிருந்து தன்னை காத்து கொள்ள கொம்பு வேண்டும் என்று நந்தி தேவரிடம் முறையிட்டது. அவரும் அவர்கள் கேட்பது சரியே என்று எண்ணி பம்பை நதிக்கரையில் உள்ள வன்னி வனத்தின் சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அபிராமேஸ்வரர் நோக்கி இத்தலத்தில் தவம் இருக்குமாறு கூறினார். அவ்வாறே பசுக்களும் பல நாள் தவம் செய்து கொம்புகளை பெற்றன. பசுகள் பூஜித்த தலம் என்பதால் Thiruvamattur என்ற பெயர் பெற்றது. இத்தலத்தை பற்றி யார் புகழ்ந்து பேசினாலும் கேட்டாலும் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று தல புராணம் கூறுகிறது. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக இது திகழ்கிறது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் இது. இவ்வாலயத்தில் இறைவன் அபிராமேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இறைவியின் பெயர் முத்தாம்பிகை. தலவிருசமாக வன்னி மரம், கொன்றை மரம் உள்ளது. தல தீர்த்தம் பம்பை தீர்த்தம், தண்ட தீர்த்தம். இந்த ஆலயத்தை பற்றி அப்பர், சுந்தரர், சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் பாடல்களை பாடியுள்ளனர். தேவார பாடல் பெற்ற நடுநாடு தலங்களில் இது இருபத்தி ஓராவது தலமாகும். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவன் தலங்களில் இது இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது சிவத்தலமாகும். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகனை பற்றி பாடியுள்ளார். இங்குள்ள கோயில் மண்டபத்தில் நிறைய கல்வெட்டுகளும் அக்கல்வெட்டுகளில் கோபுரகேசரிவர்மன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன், வீர ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோர்களை பற்றி குறிப்புகள் உள்ளன. இந்த ஆலயம் தவம், தீர்த்தம், மூர்த்தி என மூன்றிலும் சிறப்புகளை கொண்டது. இறைவன் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இறைவன் லிங்கத்தின் மீது சந்திரப்பிறை போல பசுவின் கால் குழம்பின் சுவடு காணப்படுகிறது. இறைவன் சற்று இடதுபுறமாக சாய்ந்த நிலையில் காணப்படுகிறார். இவ்வாலயத்தில் அஷ்டலிங்கங்கள் இருப்பது மற்றொரு சிறப்பு. கருவறையில் சுயம்பு மூர்த்தியாக அபிராமேஸ்வரர் ராமபிரானின் வேண்டுகோளின்படி அனுமன் கொண்டு வந்த அனுமதீஸ்வரர், சகஸ்கரலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயு திசையில் உள்ள வாயுலிங்கம், ஈசானமூர்த்தி ஆகிய லிங்கங்கள் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இப்பொழுது இந்த ஆலயத்தோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். அபிராமேஸ்வரர் சிவன் கோயிலானது ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. சிவன் கோயிலுக்கு எதிர்ப்புறம் சற்று வலதுபுறம் தள்ளி மேற்கு நோக்கியவாறு முத்தாம்பிகை அம்மன் கோயில் அமைந்துள்ளது. சிவன் கோயில் உள்ளே நுழைந்ததும் மகா நந்தி சிலை, பாதாள நந்தி, கொடிமரம், பலிபீடம் ஆகியவை காணலாம். இடதுபுறத்தில் விளக்கு ஏற்றும் இடம் உள்ளது. கருவறை உள்ளே சிவபெருமானை பார்த்தவாறு நந்தி சிலை அமைந்துள்ளது. சிவபெருமான் லிங்க வடிவத்தில் சற்று சாய்ந்தவாறு காட்சியளிக்கிறார். கருவறை வாசலில் இருபுறமும் துவாரபாலர்கள் அமைந்துள்ளனர். கருவறை கோஷ தெய்வங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்கை ஆகியோர் உள்ளனர். கருவறை உள் பிரகாரத்தில் உற்சவ மூர்த்திகள், சிவலிங்கம், சப்த கன்னிகள், காலபைரவர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. வெளிப்புற பிரகாரத்தில் சித்தி விநாயகர் சன்னதி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சிவபூஜை விநாயகர் சன்னதி, முன்மூர்த்திகள் கல் சிற்பமாக உள்ள சன்னதி, விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி, தலவிருசமாக வன்னிமரம், அம்மையப்பர் சன்னதி, சண்டிகேஸ்வரர், வலதுபுறம் நூறு கால் மண்டபம் மற்றும் நவகிரக சன்னதிகளும் உள்ளன. அபிராமேஸ்வரர் திருக்கோயில் கிழக்கு நோக்கியும், கோயிலில் எதிர் திசையில் சற்று வலதுபுறம் மேற்கு நோக்கியவாறு முத்தாம்பிகை கோவிலும் அமைந்துள்ளது. இவர்கள் இருவரையும் வேண்டினால் நிலத்தை காரியம் நிறைவேறும் என்று நம்பிக்கை உள்ளது. முத்தாம்பிகை அம்மன் கோவில் தனி கோவிலாக மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறது. இந்த கோவில் மூன்று நிலை ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. உள்ளே நுழைந்ததும் பலிபீடம், கொடிமரம், அம்மனின் வாகனமான சிம்ம வாகனம் ஆகியவை உள்ளன. அம்மன் இங்கு முத்தாம்பிகையாக அழகாக காட்சி தருகின்றாள். வெளிப்புற பிரகாரத்தில் திருவட்டப்பாறை என்ற ஒரு இடம் உள்ளது. திருவட்டப்பாறைக்குள் சிவலிங்கமும் காணப்படுகிறது. இந்த பாறையின் முன்பாக நின்று பொய் சொல்பவர்கள் தேவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீளாத துன்பத்தில் வீழ்வார்கள் என்பது ஐதீகம். இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. சொத்து தகராறில் அண்ணன் தம்பியை ஏமாற்ற தம்பி இவ்வட்டப்பாறையில் முன்பு அண்ணனை சத்தியம் செய்ய சொன்னான். அவன் பொய் சத்தியம் செய்தான். அவன் பொய் சத்தியம் செய்துவிட்டு இந்த தலத்தில் இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தும்பூர் நாகம்மன் கோயிலை அடைந்த பொழுது கருநாகம் ஒன்று தோன்றி அவனை கடித்து சாகடித்தது. அவ்வாறு கடித்து சாகடித்த இடத்தில் இன்றும் பெரிய நாகசிலை உள்ளது. இந்த நிகழ்வை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றும் இத்தல இறைவி முத்தாம்பிகை அம்பாளின் மார்பில் வாள் சிற்பம் உள்ளது. எனவே சிக்கலில் இருக்கும் பல வழக்குகள் பலவும் இங்கு வந்து தீர்க்கப்படுவது கண்கூடாக நடக்கும் செயலாகும். இந்த வட்டப்பாறையில் இப்பொழுது சிவலிங்கம் உள்ளது. இத்தல இறைவனை அகத்தியர், வசிஷ்டர், துர்வாச முனிவர், பிருகு மகரிஷி, பரசரர், விஸ்வாமித்திரர், வியாசர் ஆகிய ஏழு முனிவர்களும் வழிபட்டுள்ளனர். அம்பிகை, விநாயகர், பிருங்கி முனிவர், மதங்க முனிவர், அஷ்டவசுக்கள், மகாகாலன், ராமபிரான், இரட்டை புலவர்கள் ஆகியோர்களும் இங்கு வழிபட்டுள்ளனர். இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் பங்காளி பகை, சொத்து சம்பந்தமான வழக்குகளில் விரைவில் வெற்றி தரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழரை மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான சிவன் கோயிலையும் அம்மன் கோயிலையும் நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.